இந்த மாதம் புரட்டாசி மாதம். இந்த மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுது. மேலும் இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம், அப்படி விரதம் இருந்தால் வழிபாடு செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை நம்ம ஒரு சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது அம்பிகைக்கு உகந்த மாதம் ஆடி மாதம். அதே போல் காக்கும் கடவுளான பெருமாளுக்கு உகந்த மாதம் புரட்டாசி மாதம். இந்த மாதம் முழுவதுமே பெருமாளை மனதார பிரார்த்தனை செய்து விரதமிருந்து வழிபாடு செய்திட வாழ்வு முழுவதும் அளவில்லாத பேரின்பம் பெறலாமா. கடவுளை வழிபட எல்லா நாளும் உகந்த நாளே. நம் வினைகள் கர்மாவிற்கேற்ப குறிப்பிட்ட நாளில் வழிபட வாழ்வில் வளம் பெறலாம் என ஆன்மீக அன்பர்களுடைய வாக்கு சொல்லுது. அதாவது உண்மையான பக்தி, மன தூய்மை இவற்றை கடைபிடித்து ஒரு மாதம் முழுவதும் பெருமாளை நினைவில் இருத்தி விரதம் இருப்பது தான் விசேஷம். புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். புரட்டாசி மாதத்தில் வரும் ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்று நீங்கள் அதிகாலையில் எழுந்து வீடு சுத்தம் செய்து குளித்து பூஜை சாமான்கள் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். கலசம் வைக்க சொம்பு தேவை. அதற்கு நாமமிட்டு துளசி மாலை சுற்ற வேண்டும். இந்த சொம்பில் வீடு வீடாக சென்று தழுகைக்கு அரிசிகள் கேட்டுக்கொண்டு நாம் செல்ல வேண்டும். இப்படி செய்வதால் நம்முடைய அகந்தை அழியும். அப்படி கொண்டு வரும் அரிசி மற்றும் பணத்தை வைத்துதான் பூஜை செய்ய வேண்டும். நெய்வேத்தியங்கள் படைக்க இந்த அரிசியை தான் நாம் பயன்படுத்த வேண்டும். வாழை இலையில் புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், பாயசம் இடம்பெறுவது நல்லது. சில குடும்பங்களில் சாதம், குழம்பு, கூட்டு, பொரியல், அப்பளம், வடை, பாயாசம் என்று படையல் இடுவதும் வழக்கம். நெய்வேத்தியம் படைத்து பெருமாளுக்கு 9 அல்லது 11 எண்ணிக்கையில் வடமாலை சாற்ற வேண்டும். சொம்பில் நாமம் போட்டு பச்சரிசி மற்றும் சில்லறை நாணயங்களை நிரப்பிக் கொள்ளலாம். துளசி தீர்த்தம் வைக்கும் பஞ்சபாத்திரங்களில் சிறிது பச்சை கற்பூரம், துளசி சேர்க்க வேண்டும். வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய் இடம்பெறுவது மிகவும் அவசியம். புரட்டாசி பூஜையில் மாவிளக்கு ஏற்றுவது மிகவும் விசேஷமானது. தேங்காய் உடைத்து மாவிளக்கேற்றி தூப தீபங்கள் காண்பித்து சாம்பிராணி, கற்பூர ஆர்த்தியை படையல் முழுவதுமாக சுற்றி எடுக்க வேண்டும். கோவிந்தா கோவிந்தா நாமம் எழுப்பி பெருமாளை வேண்டும். இந்த விரதத்தை முடிக்கும் வரை உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருப்பது நலம். சனிக்கிழமைகளில் மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை யமகண்டம். இதனால் 1:30 மணிக்குள்ளாக பூஜையை முடித்து கொள்ள வேண்டும். காக்கைக்கு உணவு வைத்த பின் விரதத்தை முடிக்கலாம். மேலும் அன்னதானம் செய்வது மிக மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். சனிக்கிழமை விரதத்தை இந்த முறையில் கடைபிடிக்க பெருமாளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். கண்டிப்பாக இதை கடைபிடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெருமாளோட அனுகிரகம் கிடைக்கும். நாளைய தினம் ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.